வா சட்டமன்ற இடை பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்கும் உறவுகளுக்கும் அண்ணன் உள்ளிட்டோர் அத்தனை பேருக்கும் என் புரட்சிகர வணக்கமும் வாழ்த்துகளும் தமிழ் தேசிய அரசியலில் தமிழ் தேசிய களத்தில் முதன் முதலாக தமிழர் வரலாற்றிலேயே தமிழ் தேசிய அரசியலுக்கு அங்கீகாரம் கொடுத்த பிறகு அமையப்பட்ட முதல் கூட்டம் இந்த கூட்டம்தான் எங்கள் கணக்கை நாங்கள் தொடங்கி விட்டோம் இனி நாங்கள் ஓய போவதில்லை எங்களுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிற்கக்கூடிய அபிநயா என்ற மருத்துவர் ஆக சிறந்த வேட்பாளர் என் தம்பி துரைமுருகன் சொன்னது போல நீங்கள் எந்த கட்சி வேட்பாளரையும் நீங்கள் மேடையிலே நிறுத்துங்கள் தங்கை அபிநம அபிநயாவை நிறுத்துங்கள் நீங்கள் கருத்தியலாக பேசுங்கள் எங்கள் தங்கையை நீங்கள் வென்றெடுத்தால் நாங்கள் தேர்தல் களத்தை விட்டே நாங்கள் வெளியேறுகிறோம் இப்படி ஒரு சவாலை விடுவதற்கு ஆகச் சிறந்த வேட்பாளர் தான் இந்த களத்தில் இருக்கிறார் என் அன்பான மக்களே காசு பணத்தோடு வருகிறார்கள் நாங்கள் இங்கு வேற யாரையும் எதிர்த்து இல்லை திமுக என்ற கொடிய நாசகார சாராய சக்கரவர்த்தி சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் கட்சியை எதிர்த்து தான் நாங்கள் தமிழகம் களமாடுகிறோம் ஒழித்து கட்ட வேண்டிய ஒரு கட்சி இந்த மண்ணில் இருக்கிறது என்றால் அது திமுக தான் அதை ஒழிக்காத வரை தமிழர்கள் நாங்கள் ஓய போவதில்லை நாங்கள் அதற்குத்தான் தான் அரசியல் களத்தில் இருக்கிறோம் கள்ள கள்ளச்சாராயமா நல்ல சாரயமா கள்ள சாராயத்தை காட்சி கொடுத்து காட்சி வித்தவன் கண்ணு குட்டி நல்ல சாராயத்தை காட்சி விற்கிறவன் கருணாநிதி குட்டி என்னது ரெண்டு ஒண்ணுதானே ரெண்டு ஒண்ணுதானே என்ன நீ வழக்கு சாராய சாராய சக்கரவர்த்தி சாம்ராஜ்யம் வியாபாரி அராக் அராக் ஆஃப் அருமை முதலமைச்சர் அவர்களை உங்களை வேறு எப்படி அழைப்பது நாங்கள் அதற்கு வழக்கென்றால் என்றால் தமிழ் தேசிய பிள்ளைகள் சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் சந்தனத்தை அள்ளி பூசுவது போல் நாங்கள் வழக்குகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் ஒரு வாய்ப்பு தாருங்கள் எங்களுக்கு நீங்கள் ஆக சிறந்த வேட்பாளரை வரலாற்றின் பொன்னெழுத்துக்களில் வரலாற்றின் பக்கங்களில் தமிழர் நிலத்தில் ஒரு வேட்பாளரை முதல் முதலாக தமிழ் தேசிய களத்தில் சட்டமன்றத்தில் சிறந்த ஆக சிறந்த பெருமைகளை அனுப்பிய வரலாற்றுக்குரிய பெருமை விக்கிரவாண்டி மக்களுக்கு கிடைக்கும் அதற்காவது ஒரே ஒரு முறை நீங்கள் எத்தனை அடிமைகளை அனுப்பி இருக்கீர்கள் சட்டமன்றத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தொட்டு இதுவரை நீங்கள் அனுப்பிய அத்தனை வேட்பாளர்களும் அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் அடிமைகள் தான் முதன் முதலாகத்தான் ஒரு தமிழச்சை மான தமிழச்சை சந்தன எங்கள் காட்டு மன்னன் எங்கள் எங்கள் வீரப்பனார் எங்கள் வீரப்பனாரின் வாரிசுதான் இங்கே நிற்கிறார் ஒரு முறை நீங்கள் வாக்களிங்கள் சாதிக்கும் மதத்துக்கும் வாக்களித்த அன்பான உறவுகளை ஒரே ஒரு முறை இந்த இனத்திற்காக இனத்தை காப்பதற்காக இனத்தின் மாண்பை மீட்டெடுப்பதற்காக தமிழர் நிலத்தை தமிழர் வளத்தை மீட்டெடுப்பதற்காக ஒரே ஒரு முறை உங்கள் வாக்கை அளித்து பாருங்கள் நீங்கள் அப்பொழுது தெரியும் மாற்றம் மாற்றம் என்பது வெளியில் இருந்து வருவதல்ல அது நம்மிடத்தில் உருவாகி கொண்டிருப்பது அதை நாமே உருவாக்க வேண்டும் அப்படிதான் எங்கள் தலைவன் மேதகுவை பிரபாகரன் அப்படித்தான் சொல்றாள் பாதையை நீ தேடாதே பாதையை உருவாக்கு என்கிறான் அப்படி ஒரு ஆகச் பாதையை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம் அதுதான் நாம் தமிழர் என்ற அரசியல் பாதை அந்த பாதையில் தான் உங்களை எல்லாம் நாங்கள் அழைக்கிறோம் இங்கே நிற்பா சாதாரண பெண் அல்ல ஆக சிறந்த போராளி ஒத்தாலு ஒத்தால இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற இருநூத்தி முப்பத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு திராசில் அபிநயா ஒரு திராசில் வத்தாலும் எடை கொள்ளாதடப்பா அவ்வளவு கருத்தியல் நிறைந்த மகளடா அவள் அவ்வளவு பெரிய கருத்தியல் நிறைந்த மகள் சின்ன வயது மருத்துவத்தில் முதுகலை மருத்துவத்தில் முதுகலை படித்து விட்டு கிளினிக் வைத்து காசு பணம் சம்பாதிப்பதற்கு தான் ஆசைப்படுவார்கள் ஆனால் நிலத்திலே களம் காண்பதற்கு அரசியலை மீட்டெடுப்பதற்கு நான் தமிழர் தான் மருத்துவர்கள் நிறைந்திருக்கிறார்கள் அதுதான் எங்க அண்ணன் பாராளுமன்ற தேர்தலில் மருத்துவர்கள் பாட்டினார் ஏன் தேகத்திற்கு மருத்துவர்கள் பார்க்க வேண்டிய ஒரு மருத்துவம் என்று விட்டு போனது அது தேசத்திற்கான மருத்துவம் அந்த தேசத்திற்கான மருத்துவத்தை பார்ப்பதற்குத்தான் விக்கிரவாண்டியில் புறையோடி கொண்டிருக்கிற சாராயத்தையும் ஊழலையும் லஞ்சத்தையும் மதவாதத்தையும் சாதியத்தையும் இதை மருத்துவம் பாதற்குத்தான் ஒரு மருத்துவ செய்ய நாங்கள் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம் ஒரே ஒரு முறை அவருக்கு வாக்களித்து தமிழ் தேசிய அரசியல் நீங்கள் வெள்ள வைக்க வேண்டும் வரலாற்றின் புன்னெழுத்துகளில் விக்கிரவாண்டி என்று ஆகச் சிறந்த ஊர் அதில் பொறிக்கப்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் விக்கிரவாண்டி தொகுதி